இந்த சாலை மூலக்கடையிலிருந்து திரு. வி. க. நகர் மற்றும் அருகாமையில் இருக்கக்கூடிய நகர்களுக்கு செல்லக்கூடிய ஒரு சாலை தான். இது மூன்றாவது முறையோ அல்லது நான்காவது முறையோ நான் நடந்து செல்கிறேன். மூலக்கடை வரும்பொழுதெல்லாம் இந்த சாலை வழியாகத்தான் எளிதாக சென்று விடுவேன். சுமார் ஒரு 3 அல்லது 4 கிலோமீட்டர் வீட்டிலிருந்து புறப்பட்டு மூலக்கடை வந்து இந்த வழியாக தணிக்காச்சலம் நகரம் சென்று அங்கிருந்து குமரன் நகர் சென்று குமரன் நகரத்திலிருந்து திரு. வி. க. நகர் செல்லலாம். முதலெல்லாம் ஒரு காலத்தில் பயம் இருந்தது, தற்பொழுது அது இல்லை. காரணம் நடமாட்டம்தான். நடந்து போபவர்கள் என்னை போன்றவர்கள் மிக சிலரே. ஆனால் இந்த பைக்கில் வைத்திருப்பவர்கள், கார் வைத்திருப்பவர்கள் அவர்களெல்லாம் எளிதாக சென்று விடுவார்கள். இங்கே ஒரு டென்னிஸ் கோர்ட்டும் ஒன்று வைத்துள்ளார்கள். அதை நான் போன முறை வந்த பொழுது பார்த்தேன். இப்பொழுது அங்கே போகவில்லை நான். இதுதான் டென்னிஸ் கோர்ட்டு என்னென்னமோ வைத்திருக்கிறார்கள். இங்கே ஃபுட்பால் விளையாடுகிறார்கள். எனவே இங்கே அருகாமையிலே பல தொழிற்சாலைகளும் வீடுகளும் இருக்கிறது. இன்னும் ஒரு சுமார் 2 கிலோமீட்டர் சென்று விட்டால் திரு. வி. க. நகர் சென்று விடலாம் என்று கருதுகிறேன். மிக எளிதுதான் செல்வதற்கு. எப்பொழுதாவது இந்த வழியாக செல்வது வழக்கம். இன்று முடிவெடுத்து இந்த வழியாக செல்கிறேன். எனவே நண்பர்களே, இந்த இரவு நள்ளிரவாகட்டும் என்று சொல்லி இந்த காணொளியை நான் நிறைவு செய்கிறேன். இங்கே பல வீடுகள் எல்லாம் இருக்கிறது. இந்த வழியாக சென்றால் இங்கே ஒரு சமண கோயிலும் இருக்கிறது. நான் சமீபத்தில் சென்று வந்தேன். மகாவீரர் உள்ள கோயில். அதுபோல் இந்த நேர் சாலை சென்றால் தணிக்காச்சலம் நகர் சென்று விடலாம். அங்கிருந்து ரெட்டேரி, பெரம்பூர், திரு. வி. க. நகர், குமரன் நகர், பெரியார் நகர் என்று பல இடங்களுக்கு செல்லலாம். இது பலரும் பயன்படுத்தக்கூடிய ஒரு சாலையாக அமைந்துள்ளது. அதற்காகத்தான் இதை நான் பதிவு செய்கிறேன்.